வணக்கம் மக்களே, நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பார்த்துருப்போம். மசாலா வந்து கிரைண்ட் பண்ணுறதுக்கு ஒரு மிஷினு. ஸோ கிரைண்ட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு சிறிய லெவலில் இண்டஸ்ட்ரி வைக்கணும் அப்படின்னா ஒரு கையில் வந்து சீலிங் மிஷின் பண்ணுறதோ அப்படின்னா கொஞ்சம் ஒரு இந்த பா பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வெயிட்டிங் வேவிங் போட்டு ஆட்டோமேட்டிக்காக சீலிங் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி ஒரு கம்ப்ளீட் பேக் உள்ள ஒரு மிஷின் தான் இந்த மிஷின். இது பெய்ட் ப்ரொமோஷன் கிடையாது. நான் வந்து உங்களுக்கோசரம் அந்த கம்பெனியில் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி போட்டிருக்கேன். மசாலா பேக்கிங் பிஸ்னஸ் பண்ணணும் வீட்டிலேருந்து பண்ணுறவங்கன்னு நினைக்கிறவங்க ஒரு அருமையான ஒரு தொழில் வாய்ப்பு. பேக்கிங் மிஷின் வந்து லோ ப்ரைஸில் இவங்களுக்கு கிடைக்குது அப்படின்றாங்க. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஒழிய ஒழிய பாருங்கள். எவ்வளோ ப்ரைஸ் டீட்டெயில்ஸு, எங்கே கிடைக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸையும் போடுறோம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இதுதாங்க அந்த மிஷினு. இந்த மேலே அந்த ஆப்பர் மாதிரி வருது, இது வந்து சீலிங் மிஷினு. பக் பாருங்க, sealing machine, automatic sealing machine, சூப்பரான கம்பெனி, பிராண்டட் கம்பெனி, சாம்பேக்கு. எல்லாருமே நம்பகத்தமான ஒரு கம்பெனி. சென்னையில் இந்த கம்பெனி இருக்குது. மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்காங்க. இப்போ கோயம்புத்தூர்லேயும் வச்சுருக்காங்க. பாருங்க, இதுதான் வந்து weaving machine, automatic weaving machine. நீங்கள் எந்த பொருளையுமே இதில் வந்து பேக் பண்ண முடியும். மசாலா பவுடர்ஸ் ஒண்டி தான் இல்லை, மசாலாஸ் கூட பேக் பண்ண முடியும், ஸ்பைசஸையும் பேக் பண்ண முடியும். இந்த மாதிரி ஆப்பரில் வந்து நீங்கள் போட்டுட்டு கீழே வந்து செட்டிங்ஸ் இருக்குது. ரெண்டு கிராம்லேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ மூணு கிலோ வரைக்கும் இதில் நீங்கள் பேக் பண்ண முடியும். நீங்கள் செட்டிங்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக அந்த வேவ் தான் விழுவாங்க. பாருங்கள், செட்டிங் பண்ணுறாரு பாருங்கள். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு கிராம் ரெண்டு கிராம்னு செட்டிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டு கிராம் தான் விழும். ஸோ பேக்கிங் ரீபேக்கிங் பண்ணுறவங்களுக்குலாம் அருமையான ஒரு தொழில் வாய்ப்பு. அதே மாதிரி மசாலா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு இயந்திரம். இது பாருங்கள், அவர் செட்டிங் பண்ணிட்டாரு. செட்டிங் பண்ணி ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் ஃபில் ஆயிடுச்சு. அடுத்தது பாருங்கள், திருப்பி உங்களுக்கோசரம் பாருங்கள் வைக்கிறாரு. ஆட்டோமேட்டிக்காக சென்சார் தான் எல்லாமே. நீங்கள் கவர் வச்சா தான் அது விழும், இல்லைன்னா விழாது. சென்சார் நீங்கள் வந்து மிஷினை டை டச் இது பண்ணணும், பட்டன் அமுக்கணும், கீர் அமுக்கணும்லாம் கிடையாது. நீங்கள் அந்த கவர் அதுக்கு நேராக இது பண்ணாலும் இன்சர்ட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து பவுடர்ஸு அதில் வந்து கொட்டிடும். ஸோ அந்த மாதிரி சென்சார் பேசிஸில் இதை வந்து அவங்க வந்து செட் பண்ணிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து மசாலா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு தொழில் மிஷின் சொல்லலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஆள் போட்டால் போதும். ஒன்று வந்து அந்த மிஷினை அரைக்கிறதுக்கு, இல்லை இன்னொன்று வந்து இந்த மாதிரி ஃபில் பண்ணி சீல் பண்ணுறதுக்கு. நீங்களே வந்து ஆட்கள் போடாமல் கூட ஃபேமிலி மெம்பர்ஸே இந்த பிஸ்னஸை வந்து ஈஸியாக சூப்பராக பண்ண முடியும். மேலே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கு பாருங்க, nine double four seven triple one triple four. அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் அவங்களுடைய அட்ரஸ் கொடுக்குறேன். சென்னையில் வச்சுருக்காங்க, அதே மாதிரி கோயம்புத்தூரில் இருக்குது. இப்போ வந்து கொச்சின் கேரளாலேயும் வந்து மூணு இப்போ மூணு யூனிட் இவங்க வந்து ரன் பண்ணுறாங்க.
ஸோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் நியர்பை சென்னை சுற்று வட்டாரம் ஒரு பத்து மாவட்டத்தில் இருக்கிறவங்க, இருபது மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து நியர்பை. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் ச சரௌண்டிங்ஸு அந்த பத்து மாவட்டம் இருபது மாவட்டம் இருக்கிறவங்களுக்கு இது நியர்பை. கேரளா பக்கம் இல்லை கேரளா சுற்றி இருக்கிறவங்களுக்கு இது நியர் சூப்பரான க நியர்பை கம்பெனிஸு. ஒரு தடவை நேரில் விசிட் போங்க, டைரெக்டாக விசிட் போங்க. டைரெக்டாக விசிட் போய் என்ன பண்ணுறாங்க, என்னென்னலாம் மிஷின்ஸ் அவைலபிளாக இருக்குது, இவங்ககிட்ட வந்து ஃபுட் ரிலேட்டடாக நீங்கள் பேக்கிங் ரிலேட்டட் ஃபுட் பிஸ்னஸ் யார் யாரெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ பேக்கிங் ரிலேட்டடாக ஏ டு Z எல்லா மிஷின்ஸும் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குங்க. நல்ல நம்பிக்கையான கம்பெனி. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் நிறைய கம்பெனி நிறைய வீடியோஸ் வந்து இவங்களது வந்து நம்ம போட்டிருக்கோம். நிறைய யூடியூபர்ஸும் இவங்களோட வீடியோ போட்டிருக்காங்க. இவங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே latest equipments, food grade materials. பாருங்க எப்படி சீல் பண்ணணுன்றது கூட உங்களுக்கு ஈஸியாக அவரே டெமோ பண்ணி காமிக்கிறார். இது வந்து டெமோ தான். மேலே நம்பர் கொடுத்துருக்கு. கம்பெனி பேர் Sampack India private limited. Packing solutions for all. நீங்கள் எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஃபுட் ரிலேட்டடாக நீங்கள் பேக்கிங் பண்ணணும், அந்த சரம் மாதிரி வரும் பாருங்கள், அந்த மாதிரி பேக்கிங் பண்ணணும்னா கூட இவங்ககிட்ட மிஷின்ஸ் இருக்குது பாருங்கள். அழகாக உழுது பேக்கிங் பண்ணுறாங்க, லேபிளிங் பண்ணி நீங்கள் அழகாக பண்ணணும். இந்த மாதிரி ஃபுட் பிஸ்னஸ் பண்ணும்போது நான் அதுக்கு சொல்ல மறந்துட்டேன், ஃபுட் சேஃப்டி லைசன்ஸ் கம்பல்சரி வாங்கி ஆகணுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ரேஞ்சுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுட் சேஃப்டி லைசன்ஸ் இல்லாமல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மார்க்கெட்டுக்கு கொண்டு போக முடியாது. ஃபுட் சேஃப்டி லைசன்ஸ் உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு, ரிஜிஸ்டர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ஃபுட்ஸ் கம்மி ரேட்டில் வந்து ஃபீஸில் வந்து நம்ம ஃபுட் சேஃப்டி லைசன்ஸும் உங்களுக்கு வாங்கி தரோம். ஸோ இது மாதிரி பேக் பண்ணிட்டீங்கன்னா லேபிளிங் பண்ணி அழகாக வந்து மார்க்கெட்டில் கொண்டு போய் நீங்கள் சேல் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டாண்டப் பவுச்சஸாக பண்ணலாம், கண்டினியூஸ் பவுச்சஸ் வரும், அந்த மாதிரியும் பண்ணலாம். அதுக்கு வந்து நீங்கள் கண்டினியூஸ் பவுச்சஸ்னால் பேக்கிங்க்கு கம்பெனிஸ் போனால் ஒரு ரோல் மாதிரி தருவாங்க, சிலிண்ட்ரிக்கல் மாடல். ஸோ அதை வாங்கி நீங்கள் பேக்கிங் பண்ணலாம். இல்லை இது வந்து இந்த மாதிரியே எனக்கு போதும் அப்படின்னா இது வந்து standup pouches. Standup pouches இது வந்து ஒரு ரூபாலேருந்து ஆரம்பித்து ஒரு ரூபா, ஒன்றரை ரூபா, ரெண்டு ரூபான்னு நிறைய ரேஞ்சஸில் இருக்குது. நீங்கள் எப்படி ஐம்பது கிராம்லேருந்து ஆரம்பித்து ஒரு கிலோ வரைக்கும் இந்த ஸ்டாண்டிங் பவுச்சஸ் இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்று ரேட்டு. ஸோ ஒரு அருமையான தொழில் வாய்ப்பு. இதில் ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் என்னன்னு சொல்லிடுறேன். நீங்கள் டூ கிராம்ஸ்லேருந்து ஆரம்பித்து நீங்கள் தாராளமாக வந்து டூ கிலோ த்ரீ கிலோஸ் வரைக்கும் இந்த மிஷினில் பண்ண முடியும். செட்டிங்ஸ் தான் எல்லாமே. செட்டிங்ஸ் எப்படி பண்ணுறீங்களோ அப்படியே பண்ணிக்கலாம். ஒரே ஆள் போதுங்க. பாருங்கள், கரெக்டாக இவங்க ஸ்லோ மோஷனில் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக பண்ண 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 என்ன ஆகும்னா உங்களுக்கு பழகிடும். நல்லா வந்து ஃபாஸ்ட்டு, நல்லா குயிக்காக நீங்கள் நீங்கள் வந்து சீலிங் பண்ண முடியும். ஒரு அட் அ டைமில் வந்து நீங்கள் நூறுலேருந்து இரநூறு ஒரு ஒன் ஹவர் வச்சுக்கோங்களேன், நான் சொல்கிறது கம்மி. ஒரு ஒன் ஹவரில் நூறுலேருந்து இரநூறு கவர் வந்து ஈஸியாக பேக் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இது ஸ்லோ மோஷனில் உங்களுக்கோசரம் எல்லாருக்கும் எப்படி பண்ணணும் அப்படின்றது புரியணும் அப்படின்றதுக்கோசரம் அவங்க வந்து உங்களுக்கு இந்த டிவிடியோ டெமோ வீடியோவை உங்களுக்கு காமிச்சிருக்கிறாங்க. யாருக்கு தேவையோ யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்.
யாருக்கு தேவையோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி இந்த பிஸ்னஸை பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வாங்க. இவ்வளோ தான் நான் சொல்ல வந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.